John Louis நினைவு பள்ளியின் இந்த விளக்க பகுதிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம வேகத்தோட அறிவியலுக்குள்ள ஒரு சின்ன பயணம் போக போறோம். ஆமாங்க, வேதி வினை வேகவியல், அதாவது கெமிக்கல் கைனெட்டிக்ஸ். கேட்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல? இது நம்ம அன்றாட வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாத்துதுன்னு வாங்க பார்க்கலாம்.
நீங்க எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஏன் பிரஷர் குக்கர்ல சாப்பாடு சீக்கிரமா வெந்துடுது, ஆனா அதே சாப்பாடு ஃப்ரிட்ஜ்ல வச்சா வாரக்கணக்குல கெட்டு போகாம இருக்குன்னு? இந்த கேள்விக்கான பதில் தான் வேதிவினை வேகவியல். சில விஷயங்கள் ஏன் வேகமா நடக்குது, சிலது ஏன் ரொம்ப மெதுவா நடக்குதுன்னு புரிஞ்சுக்க இதுதான் நமக்கு உதவுது.
சரி, நாம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன லிஸ்ட் இதோ. முதல்ல வேதி வினைவேகவியல்னா என்னன்னு பாப்போம். அப்புறம் நம்ம டெய்லி லைஃப்ல, மருத்துவத்துறையில, ஏன் சுற்றுச்சூழலை காப்பாத்துறதுல கூட இது எவ்ளோ முக்கியம்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி வாங்க, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த வேதி வினை வேகவியல்னா அப்படி என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்குவோம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது மாற்றத்தோட வேகத்தை பத்தின ஒரு படிப்பு. அதாவது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் எவ்வளவு வேகமா இல்லனா மெதுவா நடக்குது, அப்புறம் அந்த வேகத்தை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு படிக்கிறது தான் இந்த கெமிக்கல் கைனெட்டிக்ஸ்.
இங்க பாருங்க, நம்மள சுத்தி நடக்கிற மாற்றங்கள் எவ்வளவு விதவிதமான வேகத்துல நடக்குதுன்னு. சாப்பாடு சமைக்கிறது மாதிரி சில விஷயங்கள் நிமிஷத்துல நடந்துடும். ஆனா இரும்பு துருப்பிடிக்கிறது மாதிரி சில மாற்றங்கள் நடக்க பல மாசங்கள், ஏன் வருஷங்கள் கூட ஆகும். இந்த வேக வித்தியாசம்தான் வேதி வினை வேகவியலோட மையப்புள்ளி.
இப்போ இந்த சயின்ஸ நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வருவோம். ஒவ்வொரு நாளும் நம்ம டெய்லி லைஃப்ல இதை எங்கெல்லாம் பயன்படுத்துறோம்னு பார்க்கலாமா?
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? நமக்கே தெரியாம ஒவ்வொரு நாளும் நம்ம கெமிக்கல் கைனெட்டிக்ஸ் விதிகளை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சமைக்கும்போது சூட்டை அதிகப்படுத்துறதும் ஃப்ரிட்ஜ்ல சாப்பாட்டை வைக்கிறதும் நாம கெமிக்கல் ரியாக்ஷனோட வேகத்தை நமக்கேத்த மாதிரி மாத்திக்கிறது தான்.
சரி, நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்து கொஞ்சம் பெரிய இடத்துக்கு போவோம். இப்போ இண்டஸ்ட்ரி, அப்புறம் மெடிக்கல் ஃபீல்டுல இதோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு பாப்போம்.
நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, இந்த மருந்து பாட்டில்ல எக்ஸ்பைரி டேட்னு ஒன்னு போட்டிருக்காங்களே, அது எப்படி முடிவு பண்றாங்கன்னு? அதுக்கு காரணம் இந்த கைனெட்டிக்ஸ் தான். மருந்துல இருக்கிற கெமிக்கல்ஸ் எவ்வளோ நாள்ல அதோட சக்தியை இழக்கும்னு கணக்கு போட்டு தான் அந்த தேதியை முடிவு பண்றாங்க. இது உண்மையிலேயே நேரத்தோட ஓடுற ஒரு கெமிக்கல் ரேஸ் மாதிரி தான்.
இது விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தொழில்முறை. இங்க பாருங்க, சரியான வெப்பம், அழுத்தம், அதுலயும் குறிப்பா ஒரு வினையூக்கி, அதாவது கேட்டலிஸ்டை யூஸ் பண்ணி ரொம்ப மெதுவா நடக்கிற ஒரு ரியாக்ஷனை பயங்கரமா வேகப்படுத்தி விவசாயத்துக்கு தேவையான அமோனியாவை உற்பத்தி பண்றாங்க.
இப்போ நாம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சுற்றுச்சூழலை காப்பாத்துறதுல இந்த கெமிக்கல் கைனெட்டிக்ஸ் எப்படி ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்னு பாப்போம்.
நம்ம வண்டிகள்ல இருக்கிற இந்த சின்ன கருவி ஒரு நிஜமான சூப்பர் ஹீரோன்னு சொல்லலாம். இது பிளாட்டினம், ரோடியம் மாதிரி சில வினையூக்கிகளை வச்சு வண்டி புகையில வர்ற கார்பன் மோனாக்சைடு மாதிரி பயங்கரமான விஷவாயுக்களை நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாத கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் மாதிரியான நல்ல வாயுக்களை உடனே மாத்திடுது. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
சரி, இவ்ளோ நேரம் பார்த்ததிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? வாங்க பார்க்கலாம்.
அப்போ முக்கியமான விஷயம் இதுதான். வேதி வினைவேகவியல்ங்கிறது வெறும் வேகத்தை பத்தினது மட்டும் இல்ல. அந்த வேகத்தை நாம எப்படி கண்ட்ரோல் பண்றோங்கிறதுல தான் எல்லாம் இருக்கு. அதை வச்சுதான் நாம சமைக்கிறதுல இருந்து மருந்து தயாரிக்கிறது, ஏன் நம்ம பூமியை காப்பாத்துற வரைக்கும் எல்லாத்தையும் செய்ய முடியுது. சூப்பர்! இந்த பாடத்தை நீங்க வெற்றிகரமா முடிச்சிட்டீங்க. இந்த வேகமான வேதியியல் உலகத்துக்குள்ள எங்களோட சேர்ந்து பயணிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ உங்களுக்கு நம்மள சுத்தி நடக்கிற மாற்றங்களோட வேகத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம்.
இதே மாதிரி அறிவியலோட இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்களோட அடுத்த விளக்க பகுதியில மறக்காம வந்து சேருங்க. அது வரைக்கும் நன்றி.